Praise the Lord. இன்றைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 12வது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனத்தில், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமாங்க, இயேசு கிறிஸ்து உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். உங்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ளாம சில மனிதர்கள் சில வேலைகளில் உங்களை துக்கப்படுத்தி இருக்கலாம், உங்களை காயப்படுத்தி இருக்கலாம். நீங்க அதன் நிமித்தம் அழுது கூட புலம்பி இருக்கலாம். உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. சங்கீதம் 63வது அதிகாரம் 7வது வசனத்தில் அங்கே தாவீது யூதாவின் வனாந்திரத்திலிருந்து பாடுகிறார், நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். ஆமாங்க, அந்த வனாந்திரத்துல தேவனாகிய கர்த்தர் தாவீதுக்கு நிழலாய் இருந்தார். அதனால அந்த வனாந்திரத்தின் பாடுகள் அவரை கலங்க பண்ண முடியல. அந்த செட்டை நிழலில ஒரு களிகூறுகிற அனுபவம் அவருக்கு உண்டானது. அதே போல உங்களுக்கும் ஒரு களிகூறுகிற அனுபவத்தை இயேசு கிறிஸ்து தர வல்லவராய் இருக்கிறார். உங்க துக்கம் சந்தோஷமா மாறும். வீட்டுல கிச்சன்ல அந்த மணி பிளான்ட் பார்த்துருக்கிறீங்களா? அதன் வேர்கள் அந்த பாட்டில நல்லா தெரியும். அதே போல ஒரு காட்சியை கர்த்தர் காண்பித்து, இந்த மணி பிளான்ட் கூட நான் துளிர்விட செய்து ஆசீர்வதிக்க முடியும். ஆண்டவருடைய கண்மணி பிள்ளைகளாகிய நம்மளை அவர் ஆசீர்வதிக்காம விட்டுருவாரா? கண்டிப்பா ஆசீர்வதிப்பாருங்க. நீங்க விசுவாசத்தோடு என் கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, யோவான் 16:20 சொல்லப்பட்டது போல உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறட்டும் இந்த நாள்ல. உங்கள் துக்கம் இந்த நாள்ல சந்தோஷமா மாறட்டும். நீங்க எங்களுக்கு துணையா இருக்கிறதுனால உம்முடைய செட்டை நிழலில கலிகூறுகிற அனுபவத்தை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.